நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும், இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. யார் யாரையோ சார்ந்து வாழ ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் அதுவே வாழ்க்கையாகி போகிற கதைகள் எவ்வளவோ உண்டு. அதிலும் காலம் கடந்து நிற்கிற கதைகள் ஒன்று ரெண்டு தான். அதில் ஒன்று மனிதனுக்கும் பஃபுன் என்ற ஜாக்குக்கும் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் நடந்த கதை தான் இந்த கதை. 1800 இறுதியில் தென் ஆப்பிரிக்காவின் கேப்டவுன் நகரம் என்கிற ரயில் நிலையத்தில் பாதுகாவலராக இருந்தவர் ஜேம்ஸ் ஒயிட். இவருக்கு ஜம்பர் என்கிற பெயரும் இருந்து வந்திருக்கு. ஓடுகிற ரயிலிருந்து அடிக்கடி எகிரி குதித்து சாகசங்கள் செய்வதால் அவருக்கு இந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் ஓடுகிற ரயிலிருந்து இன்னொரு ரயிலுக்கு கூட பாய்ந்திருக்காரு. அதுவே அவரது வாழ்க்கையை திருப்பி போடவும் காரணமாக அமைஞ்சிருக்கு. 1877ஆம் ஆண்டு ஜேம்ஸ் ஓடு ரயிலிருந்து குதிக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கிக் கொள்கிறாரு. அந்த விபத்தில் அவரது இரண்டு கால்களும் பறி போயிடுது. விபத்துக்கு பிறகு மீண்டு வருகிற ஜேம்ஸ் செயற்கை கால்கள் உதவியுடன் மீண்டும் பாதுகாவலர் பணியை தனக்கு தருமாறு கேப்டன் ரயில்வே நிர்வாகத்திடம் வேண்டியிருக்காரு. ஜேம்ஸ் விபத்தில் சிக்கிய இடைப்பட்ட காலத்தில் வேறு யாரையும் நிர்வாகம் அங்கு பணி அமர்த்தவே இல்லையாம். ஜேம்ஸ் இருந்த வீட்டுக்கும் ரயில்வே நிலையத்துக்கும் இடையே 500 மீட்டர் இடைவெளி மட்டுமே இருந்து வந்திருக்கு. வீட்டுக்கு சென்று வர சிறிய சக்கர நாற்காலி போன்ற ட்ராலி ஒன்றை அவர் பயன்படுத்தி வந்திருக்காரு. கருணையின் அடிப்படையில் மீண்டும் அதே ரயில் நிலையத்தில் ஜேம்ஸுக்கும் வேலை கிடைச்சிருக்கு. ரயில் நிலையத்தை பாதுகாப்பது, வந்து போகிற ரயில்களுக்கு சிக்னல் கொடுப்பது, பூங்காக்கள் அமைப்பது என தன்னால் இயன்ற வேலைகளை செஞ்சு வந்திருக்காரு ஜேம்ஸ். ஒரு நாள் அவர் இருந்த நகருக்கு பக்கத்தில் இருந்த மார்க்கெட்டில் ஒருவர் அமர்ந்திருக்க அவரை வைத்து ட்ராலி ஒன்றை பஃபுன் குரங்கு தள்ளி கொண்டு வருவதை பார்த்திருக்காரு ஜேம்ஸ். உடனே அதன் உரிமையாளருடன் பஃபுனை குறித்து விசாரிச்சிருக்காரு. அதை விலைக்கும் வாங்கி விடுகிறாரு நம்ம ஜேம்ஸ். விலைக்கு வாங்கிய பஃபுனுக்கு ஜாக் என்ற பெயரும் விடுறாரு. வீட்டுக்கும் ரயில்வே நிலையத்துக்குமான தூரத்தை பஃபுன் உதவியுடன் கடக்கிறாரு ஜேம்ஸ். ஜேம்ஸ் ட்ராலியில் அமர்ந்து கொள்ள ஜாக் ட்ராலியை தள்ளி கொண்டே வருவதும் போவதும் தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கு. இதற்கிடையில் ஜேம்ஸ் செய்கிற வேலைகளை ஜாக் உள்வாங்க ஆரம்பிச்சிருக்கு. ரயில்களுக்கும் சிக்னல் அளிப்பது, ட்ராக் மாற்றுவது என ஜேம்ஸின் எல்லா வேலைகளின் போது உடனிருந்து கவனிச்சிருக்கு. சிறிது நாட்களில் ஜாக் எளிதாக அந்த வேலைகளை செய்யவும் பழகியிருக்கு. அதற்கு ஜேம்ஸ் சில பயிற்சிகளையும் கொடுத்துருக்காரு. ட்ராக் மாற்றுவது, சிக்னல் வழங்கும் வேலைகளை ஜேம்ஸின் கட்டளைப்படி செய்து வர ஆரம்பிச்சிருக்கு. எந்த வேலையாக இருந்தாலும் ஜேம்ஸின் கட்டளை கிடைத்தால் மட்டுமே செய்யும் அளவுக்கு ஜாக் வளர்ந்திருக்கு.
ஜேம்ஸுக்கும் ஜாக்குக்குமான நெருக்கமும் உறவும் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சிலருக்கு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. ஜாக்கின் சிக்னல் பணிகளை பார்க்கிற பெண் ஒருவர் அது குறித்து ரயில்வே அதிகாரிகளுக்கு புகார் அளிச்சிருக்காரு. முதலில் அந்த அதிகாரிகள் நம்பவே இல்லையாம். ஒரு கட்டத்தில் ரயில்வே அதிகாரிகள் நேரடியாக ரயில் நிலையத்திற்கு வந்து சோதனை செய்கிறாங்க. சோதனையில் ஜாக் பணிகளை மேற்கொள்வதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அந்த ரயில்வே அதிகாரிகள். உடனடியாக இருவரையும் ரயில் நிலையத்திலிருந்து வெளியேற்றிருக்காங்க. ஆனால் ஜேமும் ஜாக்குக்கும் தனக்கு உதவியாக தான் இருக்குது, இதுவரை எந்த அசம்பாவிதங்களும் நிகழவே இல்லை, வேண்டுமானா ஜாக்கை சோதனை செஞ்சு பாருங்கன்னு வேண்டுகோளும் விடுத்திருக்காரு நம்ம ஜேம்ஸ். ரயில்வே அதிகாரிகளும் அதற்கு ஒப்பும் கொள்கிறாங்க. ஜாக்கை சோதனை செஞ்சுருக்காங்க. சோதனையில் ஜாக் வெற்றி பெறுகிறது. சோதனை செய்த அதிகாரிகள் ஜாக்கின் செயலால் ஆச்சரியம் அடைஞ்சிருக்காங்க. ஜேம்ஸின் வேலை திரும்ப கிடைக்கிறது. ஜாக்குக்கு சிக்னல் மேன் என்கிற பதவியும் சம்பளமும் கிடைச்சிருக்கு. உலக வரலாற்றில் இப்போது வர ஜாக் பஃபூன் மட்டுமே ரயில் நிலைய பணியாளராக பணியாற்றியுள்ளது. 9 வருடங்கள் சம்பளத்துடன் பணியாற்றிய ஜாக் 1890ஆம் ஆண்டு காச நோயால் இறந்து போயிருக்கு. அது சரி, அப்போது ஜாக்கின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு 20 சென்டும் ஒரு வாரத்துக்கு அரை பாட்டில் பீரும். அது மட்டுமின்றி தன் 9 வருட பணியில் ஜாக் ஒரு முறை கூட தவறு செய்யவே இல்லையாம். ஒரு மனிதன் செய்கிற வேலையை ஒரு குரங்கு செஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய சேனலை சார்பாக அந்த குரங்குக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.